சிவசிவ. திருவருள் நல்கும் பஞ்சபுராண பாராயணம் 112, பாகம் 7, திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் சிவபிரானை திருமறைகள் ஓதி வழிபட வேண்டும். தேவாரம். மெய்த்து அறுசுவையும் ஏழ் இசையும் எண் குணங்களும் விரும்பும் நால் வேதத்தாலும் அறிவு ஒண்ணா நடை தெளிய பளிங்கே போல் அறிவை பாகமொத்து அறு சமயங்கட்கு ஒரு தலைவன் கருதும் ஊர் உலவு தென்னீர் முத்தாறு வெதிர் உதிர நித்திலம் வாரி கொளிக்கும் முதுகுன்றமே. திருவாசகம். பொருள் பற்றி செய்கின்ற பூசனைகள் போல் விளங்க செருப்புற்ற சீரடி வாய் கலசம் ஊனமுதம் விருப்புற்று வேடனார் சேடறிய மெய் குளிர்ந்து அங்கு அருள் பெற்று நின்றவா தோல் நோக்கம் ஆடாமோ. திருவிசைப்பா. தத்தை அங்கு அணையார் தங்கள் மேல் வைத்த தயாவை நூறு ஆயிரம் கூறிட்டு அத்தில் அங்கு ஒரு கூறு உன் கண்மை வைத்தவருக்கு அமருலகு அளிக்கும் நின் பெருமை பித்தனென்று ஒரு கால் பேசுவரேனும் பிழைத்தவை பொறுத்து அருள் செய்யும் கைத்தலம் அடியேன் சென்னி மேல் வைத்த கங்கை கொண்ட சோழேசரத்தானே. திருப்பல்லாண்டு. பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் ஈந்த பிரான் மாலுக்கு சக்கரம் அன்று அருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆளிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே. இடமாக பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். தூண்டு தவ விளக்கு அணையார் சுடர் ஒளியை தொழுது என்னை ஆண்டருளும் நீராகில் அடியேன் பின் வந்தவனை ஈண்டே வினை பரசமய குழி நின்றும் எடுத்தாள வேண்டும் என பல முறையும் விண்ணப்பம் செய்தனரால்.
பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட் பயன் பெறுவோம். திருச்சிற்றம்பலம். குடும்பத்திலுள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை இறைவனுடன் நாம் பூஜை செய்ய ஒதுக்கி அவசியம் பாடுவது அல்லது படிப்பது மிக எளிதாக செய்யக்கூடிய ஒரு சிவ புண்ணியமாகும். திருவருள் துணையுடன் அவசியம் அனைவரும் பாடி அல்லது படித்து பயன்பெற வேண்டுகிறோம். சிவ சிவ திருச்சிற்றம்பலம். சிவசிவ. திருவருள் நல்கும் பஞ்சபுராண பாராயணம்.